தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
ஜார்க்கண்டின் லதேஹர் மாவட்டத்தில் உள்ள கரம்காட் மற்றும் டவுனா காடுகளில் மாவோயிஸ்டுகள் பதுங்கி இருப்பதாக ரகசிய தகவல் வந்துள்ளது. தேடுதல் வேட்டையின் போது பாதுகாப்பு படையினரை கண்ட மாவோயிஸ்டுகள் துப்பாக்கிச் சூடு நடத்தினர். பாதுகாப்பு படையினர் பதில் தாக்குதல் கொடுத்தனர். ஞாயிறு இரவு முதல் திங்கள் காலை வரை சண்டை நடந்தது. அதன் பின் நடந்த தேடுதலில் தடை செய்யப்பட்ட Maoist உயர்மட்ட தளபதி Manish Yadav உடல் கிடைத்தது. Manish Yadav தலைக்கு 5 லட்சம் ரூபாய் பரிசு தொகை அறிவிக்கப்பட்டிருந்தது. 10 லட்சம் ரூபாய் வெகுமதி அறிவிக்கப்பட்ட Maoist குந்தன் கெர்வார் கைது செய்யப்பட்டுள்ளார். துப்பாக்கி உள்ளிட்ட ஆயுதங்கள் மீட்கப்பட்டுள்ளன என பிளம் மண்டலம் போலீசார் கூறியுள்ளனர். Manish Yadav மற்றும் குந்தன் சிங் கெர்வார் 12 ஆண்டுகளாக இந்த அமைப்பில் உள்ளனர். கர்வா சத்தீஸ்கர் மற்றும் லதேகரில் Manish மீது 40 வழக்குகளும் குந்தன் மீது 27 வழக்குகளும் பதிவு செய்யப்பட்டுள்ளன. முன்னதாக மே 24 அன்று நக்சல் எதிர்ப்பு நடவடிக்கையில் 2 மாவோயிஸ்டுகள் கொல்லப்பட்டனர். காடுகளில் வேறு மாவோயிஸ்டுகள் மறைந்துள்ளனரா என அப்பகுதியில் தேடுதல் வேட்டை தொடர்கிறது.